Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபின்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டூ மந்த்தாக நம்ம சேனலில் வீடியோவை அப்லோட் பண்ணணுங்க. கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூனால் பண்ண முடியலை. இனிமேல் ரெகுலராக வீடியோ வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். அதுக்காக ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியாக ஈவினிங் ஸ்நாக்ஸ் வீட்டிலேயே குழந்தைங்களுக்கு, ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு அரிசி மாவு புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு அதிகமான பொருள் தேவையில்லைங்க. வீட்டில் இருக்கக்கூடிய இடியாப்ப மாவு, அதாங்க அரிசி மாவு. அரிசி மாவு நான் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். கொஞ்சம் போல் சுகர், தேங்காய், இது மூணு பொருள் மட்டும்தாங்க தேவைப்படும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய அரிசி மாவை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். மாவு ஆட் பண்ணதுக்கப்புறம் தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி, நார்மல் வாட்டர் தாங்க, சுடு தண்ணியெல்லாம் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நம்ம நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கலாம். லைட்டாக தெளித்து தெளித்து ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. தண்ணி ஆட் பண்ணி இந்த அளவுக்கு நான் வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இதோட பக்குவம் இதுதான். இப்படி பிடிச்சிங்கன்னா இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இதை நம்ம ஒரு இட்லி சட்டிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை இதில் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம ஆட் பண்ணியாச்சு. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். அப்படியே க்ளோஸ் பண்ணிடலாம். புட்டு வேகிறதுக்குள்ளேயும் நம்ம தேங்காயை வந்து ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் துருவி கூட எடுத்துக்கலாம் ஸ்டார்டிங்லேயே. தேங்காய் ரெடி ஆகிடுச்சுங்க. இன்னொரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சாஃப்டாக புட்டு வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இன்னொரு ஒரு பாத்திரத்துக்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
இதில் ஆட் பண்ணுறதுக்காக ரெண்டு ஏலக்காய் மட்டும் நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஏலக்காய் பொடி வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் துருவன தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு டேரெக்டாக ஆட் பண்ணுறது சுகர் பிடிக்கலைன்னா நீங்கள் பவுட்ரு பண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு ரொம்பவுமே ஹெல்த்தியாக இருக்கும் ஈவினிங்கில். ரொம்பவே சூப்பராக அரிசி மாவு புட்டு வந்து இங்கே பாருங்கள், ரொம்ப உதிரியாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக இந்த ஒரு ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவில் ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் டைம் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இந்த ஒரு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.